தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் மாபெரும் கொடையாளர். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் 3ஆம் அதிகாரம் வசனம் 16. இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இன்னைக்கு நமக்கு இங்கே ஒரு விஷயம் கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், மிகப்பெரிய செல்வந்தர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் அநேகர் தனக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சேர்த்து வைக்கிறதையும் தனக்காக வாழக்கூடிய செல்வந்தர்களும் ஒரு பக்கம் இருக்கிறார்கள் என்பதை பார்க்குறோம். அதே சமயத்தில் நிறைய செல்வந்தர்கள் மக்களுக்காக தான் சம்பாதித்த பணத்தையும் செலவிடக்கூடியதை நம்ம பார்க்குறோம். எனக்கு பெரிதாக வந்துட்டு நம்மளுடைய இந்திய தேசத்தில் மிகப்பெரிய ஒரு பணக்காரனாக நம்பர் 1ல இருக்க வேண்டிய ஒரு நபர், ஆனால் நம்பர் 1ஆக இன்னைக்கு இல்லை. அதற்கு பதிலாக தனக்கு சொத்து சேர்த்துக்கிட்டு வாழக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, நம்பர் 1ஆக இன்னைக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நம்பர் 1ஆக இல்லாமல் இருக்கிறார்ல, அவர் யார் அப்படின்னா Ratan tata. நம்ம இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய காரியங்களை சொல்ல முடியும். இவர் அநேகமான உதவிகள் செய்கிறார் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபர்தராக யூடியூப்லேயோ அல்லது குரோம்லேயோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இவரை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும். இவங்க என்னென்ன உதவிகள் செய்கிறாங்க அப்படின்றத உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் ஒரு சில வார்த்தைகள் மாத்திரம் என்ன பண்ண போகிறேன், உங்களுடைய புரிதலுக்காக இங்கே சொல்ல போகிறேன். இப்போ Ratan tata சம்பாதித்த அதிகமான பணங்களை எல்லாமே சேரிட்டிக்கு கொடுத்துட்டாங்க. இந்தியாவில் உள்ள ஏழ்மையான மக்களுக்காக, திக்கற்ற பிள்ளைகளுக்காக, கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான உதவிகளுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, ட்ரஸ்ட்ல இருந்து அவங்க ஒட்டுமொத்தத்தையும் அவங்க சம்பாதிக்கிற பணம் எல்லாமே எங்கே தான் இருக்குது, பாதி பாதி இந்த காரியங்களுக்கு தான் போகுது. அதனால தான் அவர் நம்பர் 1 பணக்காரராக இல்லை. சரி, இதில் குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த செல்வந்தர்கள், இந்த ரட்டன் டாட்டாவாக இருக்கட்டும், இல்லை நிறைய செல்வந்தர்களுக்கு உதவி செய்கிறாங்க. இவங்க எதுக்கெல்லாம் உதவி செய்கிறாங்க அப்படின்னா, ஒன்று வெள்ளம், புயல், பஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான இயற்கை சீற்றங்களுக்காகவும் பொருளாதார நெருக்கடிகளுக்காகவும் பாதிப்புக்கு உள்ளானவர்களுக்காகவும் என்ன பண்ணுறாங்க, பெரும்பாலும் அவர்கள் உதவி செய்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இவங்க உதவி செய்கிறது எல்லாமே பாவத்தினுடைய விளைவு இருக்கு இல்லையா, அந்த காரியங்களுக்காக தன்னுடைய பணத்தை செலவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த பாவத்தினுடைய வேர் இருக்குல்ல, அதை சரி செய்யறதுக்கு இந்த உலகத்தினுடைய எந்த ஒரு செல்வந்தர்களும் என்ன பண்ணலை, இதுவரையிலும் முன் வரலை. அவர்கள் அதற்காக எந்த ஒரு பணத்தையும் செலவிட்டதில்லை, செலவிடவும் முடியாது என்பது தான் இன்னைக்கு இந்த பாடத்தில் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் தலைப்பில் மாபெரும் கொடையாளர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பாவத்தினுடைய விளைவுக்கு வந்த காரியங்களுக்காக என்ன பண்ணுறாங்க, பணங்களெல்லாம் கொடுத்து ஏதாவது ஒரு உதவிகளை செஞ்சிடறாங்க. ஆனால் பாவத்தினுடைய முக்கியமான வேர் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பண்ணலை, இன்னைக்கு வரலும் யாரும் உதவி செய்யலை. என்ன பாவத்தினுடைய வேர் வேறுன்றியப்பா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, மரணத்திலிருந்து ஒரு மனிதனை மீட்டெடுப்பதற்கு எந்த ஒரு மனிதனுடைய பணமும் செல்வமும் ஒருபோதும் அவர்களை காப்பாற்று என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனால் எதுதான் காப்பாற்றும் அப்படின்னா, அதைத்தான் நம்ம என்ன பண்ணோம், வசனத்தில் அழகாக வாசித்தோம். பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே குமாரனை இந்த பூமியில கொடுத்து அவருடைய அன்பு எவ்வளோ பெரியது என்பதை இதன் மூலமாக காண்பித்திருக்கிறார். இந்த உலகத்தினுடைய செல்வந்தர்கள்லாம் பணத்தை வச்சு என்ன பண்ணுறாங்க, உதவியெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அவங்களால என்ன பண்ண முடியாது, உயிர் கொடுக்க முடியாது அப்படின்றத பார்க்குறோம். மரணத்திலிருந்து மனிதனுக்கு ஒரு விடுதலையும் அவர்களால் கொடுக்க முடியாது. ஆனால் நமக்கு விடுதலை கொடுப்பதற்காகவும் பரலோகத்தின் தேவன் நம் மீது அக்கறை உள்ளவர் என்பதை காண்பிப்பதற்காகவும் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை என்ன பண்றாங்க, இந்த பூமிக்கு மனிதனாக அனுப்பினார் என்று சொன்னால் அவர் எவ்வளவு அன்புள்ள தேவனாக இருந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவ அவர் கொடுத்ததுக்கான நோக்கமே வந்துட்டு ஏதோ பிதா வந்துட்டு நம்ம மேலே அன்பு வைக்கணும், நம்ம அவரை நேசிக்கணும் அப்படின்றதுக்காக மாத்திரம் கிடையாது. அந்த ஒரு காரணத்துக்காக பிதா குமாரனை கொடுக்கல. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பாவிகள் மீது பிதாவுக்கு இருக்கின்ற அந்த அக்கறையை இதில் நம்ம அழகாக புரிந்து கொள்ள முடியும். பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனை கொடுப்பது மூலியமா உலகத்தின் மக்களை அவர் மீட்டெடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். தன்னுடைய அன்பை எந்த வகையெல்லாம் அவர் வெளிப்படுத்த முடியுமோ அவர் அவ்வளோ அழகாக வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் அந்த அன்பை தான் நாம் அநேக வேளைகளில் புரிந்து கொள்வதில்லை. சற்று உட்கார்ந்து தியானித்து பாருங்க, உட்காந்து யோசிச்சு பாருங்க. தேவன் நம்மளை ஏன் நேசிக்கணும்? தேவன் ஏன் தன்னுடைய குமாரனை எனக்காக கொடுத்து மரித்து நம்மளை மீட்டெடுக்கணும் அப்படின்றத சற்று யோசித்து பாருங்க. இன்றைக்கான மருத்துவ செய்தி, நாவல் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், ரொம்ப டிமாண்டாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சீசன் டைம்லேயும் ரொம்ப டிமாண்டாக கிடைக்கக்கூடிய என்ன பழம் அப்படின்னா இந்த ஒரு பழம்.
இந்த பழத்தில் என்னென்ன சத்துக்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொன்னால், வயிறு பிரச்சனைகள் சம்மந்தப்பட்டது, அதையெல்லாம் இது சரி செய்து கொடுக்குது அப்படின்றத பார்க்குறோம். இரத்தத்தினுடைய அளவு அதிகரிக்கக்கூடிய ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தி கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இல்லை விட்டமின் சி, விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வை பார்க்கக்கூடிய திறனை அதிகப்படுத்தி கொடுக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சத்துக்கள் மிகுந்த இந்த நாவல் பழத்தை நம்ம என்ன பண்ணணும், சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் ஆரோக்கியமாக இருப்போம். மீண்டும் நாளைக்கு தெய்வீக ஆற்றலில் உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.